பண்ணுறோம். ஸோ ஃபார் பார்த்தீங்கன்னா ஒரு ஹவருக்கு, ஒரு நிமிஷத்துக்கு, இதெல்லாம் சொல்லும்போது ஃபார் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் பார்த்தேன்னா இங்கே வந்து இப்போ you have to use சொன்னேன். You have to use எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? You have to வந்து இப்போ நாம என்ன பண்ணணும்னா, இப்போ இனிமேல்னு சொல்ற வார்த்தைக்கு என்னென்னலாம் மீனிங் இருக்கு? ஸோ here after, henceforth, இது ரெண்டும் ஈஸியாக யூஸ் பண்ணலாம். அதே போல் நோ நோ மோர், இனிமேல் இல்லை, இதற்கு மேல் இல்லை அப்படின்னா நோ மோர் யூஸ் பண்ணிக்கலாம். So no more, is no more with us, அவர் ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லும்போது you can easily use this. ஓகேவா? சி செகண்ட், நம்ம ப்ரிப்போசிஷன் ஆஃப் பிளேஸில் பார்த்தோம்னா, ஸோ சில வார்த்தைங்களை நம்ம நான் எடுக்காம இருக்கேன், இப்போ மறுபடியும் எடுக்கிற அதெல்லாம். பினித். ஸோ பினித் இது வந்து அடியில் அர்த்தம். ஓகேங்களா? அண்டர் இதுக்கும் அடியில்னு அர்த்தம். ஸோ இப்போ ஒரு பொருளை நீங்க தொட்டுட்டு இருக்கு அப்படின்னா நீங்க அண்டர் யூஸ் பண்ணணும். இப்போ it is under the table. It is எப்படி ஆன் யூஸ் பண்ண மாதிரி தான். It is under the table. ஓகேங்களா? It is under the table, தொட்டுட்டு இருக்கு. பினித் அதே தான், பட் அடியிலன்னு ஒரு வார்த்தை, கட்டிலுக்கு அடியில, அடியிலன்னு சொல்றோம்ல, இப்போ சோஃபாவுக்கு அடியில, பெட்டுக்கு அடியில அப்படிலாம் சொல்லும்போது பினித் யூஸ் பண்ணிக்கலாம். It is beneath the table, sorry, beneath the so bed, பெட்டுக்கு அடியில இருக்கு. ஸோ ரொம்ப ஈஸி. அண்டர் எங்க யூஸ் பண்ணணும், பினித் எங்க யூஸ் பண்ணணும், அப்போ பிலோ எப்படி யூஸ் பண்ணணும்? ஸோ பிலோ வந்து ரிலேஷனே இருக்கக்கூடாது, which means தொடர்பு இருக்கக்கூடாது. எப்போ அபோ யூஸ் பண்ணணுமோ அதே போல தான். ஸோ பிலோ டுவெண்ட்டி இயர்ஸ் இப்படி சொன்னீங்கன்னா எங்க தொட்டுட்டு இருக்கா? எதுவுமே இல்லைல்ல, கனெக்ஷன்ஸே இல்லைன்னா that is we can say below. Below fifty rupees. ஓகேங்க, எனக்கு show me some shirts below thousand rupees, ஆயிரக்கு கீழே இருக்கிற ஷர்ட் காட்டுங்க. அப்போ அதே தான் அபோவும் பிலோக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, ஹலோ புரியுதுங்களா? Is it clear guys? இது உங்களுக்கு அபோவுக்கும் பிலோக்கும் என்ன ஒரே மாதிரி மீனிங் தான். ஸோ அண்டருக்கும் ஆனுக்கும் இருக்கிற ஒரே மீனிங் தான். ஓகேங்களா? Is under the table, it is under the tree, I have parked my bike under the tree. So நான் மரத்துக்கு கீழே யூஸ் பண்ணியிருக்கேன், ஸோ பார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தென் சம் சம்மு இன்னும் கொஞ்சம் அரவுண்டு, அமாங், அமிஸ்ட், So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி அரௌண்ட் உங்களுக்கு தெரியும், சுற்றிலும். ஸோ இப்போ டைம்ல நான் இதை மறந்துட்டேன். ஸோ which means இப்போ சொல்கிறேன் அரௌண்ட் அப்படின்னா டைம் யூஸ் பண்ணீங்கன்னா அரௌண்ட் நைன் ஓ கிளாக். ஒரு டைம் வந்து இதுதான் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது you can use around use பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா I saw him I saw him around so around four P M. ஒரு நாலு மணி இருக்கும் நான் பார்த்தேன். அப்போ நாலு மணின்னும் போது கரெக்டாக நான் சொல்ல, கரெக்டாக சொன்னால் அட்டு தான் யூஸ் பண்ணணும். I saw him at four P M. நான் நாலு மணிக்கு அவனை பார்த்தேன். ஓகேங்களா? நான் நாலு மணிக்கு அவனை பார்த்தேன் அப்படின்னும் போது நீங்கள் அரவுண்டு தான், சாரி அட்டு தான் யூஸ் பண்ணணும். கரெக்டாக நான் பார்த்தேன்னா அட்டு தான், அதில் டவுட்டே இருக்கக்கூடாது. எப்பவுமே கரெக்டான டைமை சொல்றதுக்கு நம்ம கையில் இருக்கிற ஒரே வார்த்தை அட்டு. ஓகேங்களா? அதை குத்து மதிப்பாக சொல்லும்போது நாம் யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை வந்து around, around four o'clock. ஓகேங்களா கைஸ்? இப்போது நான் இதை கொஞ்சம் இருங்க, எனக்கு கரண்ட்டு கொஞ்சம் போய் போய் வருது. ஸோ கொஞ்சம் எனக்கு நான் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நான் வந்து I'll be back. So last கிளாஸில் வந்து நம்ம வெதர் பார்த்தோம், தென் சம் ப்ரப்போசிஷன் பார்த்தோம், we we saw that. இதில் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து என்ன பார்த்துருக்கோம்னா that is very என்ன சொல்றது சிம்பிள் டாபிக் தான். ப்ரிப்போசிஷன் ஆஃப் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபார் ஃபார் வந்து எப்போ யூஸ் பண்ணணும்? ஸோ ரெண்டு நாளைக்கு, மூணு நாளைக்கு, இது போலலாம் சொல்லும்போது நம்ம ஃபார் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு நாளைக்கு எனக்கு வேணும், மூணு நாளைக்கு வேணும். ஸோ இப்போ இனிமேல் ஒரு வார்த்தை சொல்லுவோம்ல, அது hereafter or henceforth. No more use பண்ணீங்கன்னா இப்போ சில பேர் சொல்லுவோம்ல, அவரு இறந்துட்டாங்க, இனி இன்விடேஷன்ஸ்லாம் இன்டர்வியூ கொடுக்கும்போது இல்லை இதுக்கு மேலே நோ மோர் கொஸ்டின் சொல்லிட்டு போவாங்க. Which means what? அப்போ இதுக்கு மேலே கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடாது, இதற்கு மேல். ஓகேவா? செகண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று பார்த்தோம் on, then above, then across. இதில் பார்த்தோம்னா லைக் வைஸ். இல்லைங்க, எனக்கு உங்க வாய்ஸ் நல்லா கேட்குது. I'm very so one moment one moment one moment wait a moment, sorry, extremely sorry. நேற்றுக்கு பார்த்த ஹெடிங்கோட continuation, the continuation of yesterday class. Today we are seeing that for for is the one of the preposition. See, we use for the particular time, for for the particular time, not for the uh, what is say continuous and all. It's for, I mean particular time. So for two days, for an hour. So likewise, hereafter, இனிமேல் ஒரு வார்த்தை சொல்லும்போது for that we have to use hereafter. So the similar meaning you can get it from the henceforth.
Henceforth, இனிமேல். So hereafter and hereinafter also the same meaning. Then no more, இதற்கு மேல் இல்ல, is no more. யாரா இறந்துட்டாங்கன்னா, if someone, so we can say is no more. So then no more questions. In interview you can see that no more questions. Then place, we come back to the place. Place ல பாத்தீங்கன்னா, in place there are three preposition we use frequently: beneath and under and below. Under எப்போ யூஸ் பண்ணணும்னா something related, I mean touching something. ஏதாவது ஒன்று இப்போ எப்படி ஆன் யூஸ் பண்றீங்க அதே போல தான் அண்டர் யூஸ் பண்ணணும். பிலோ பார்த்தீங்கன்னா அபோக்கும் பிலோக்கும் the same meaning. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கடைக்கு போறீங்க, you are going for you are going for shopping. So ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஏதாவது ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் ட்ரெஸ் காட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரம் ரூபாய்க்குள்ள காட்டுங்க. அப்போ show me some dresses below five hundred, below thousand, below two kilometres. So below, understand, it's clear. Then பெனித்னா அடியில். எங்க யூஸ் பண்ணணும்னா இப்போ கட்டிலுக்கு அடியில, இப்ப சிமிலர்லி சோபாக்கு அடியில, இப்போ டேபிளுக்கு அடியில, தென் பெட்டுக்கு அடியில, மொபைலுக்கு அடியில. இப்போ இது போல இது போல வரும்போது you have to take under, sorry, extremely sorry, beneath. Understand that it's clear. Any doubt from this, <coughs> guys? Are you okay for that? Are you there? Then okay, fine. See, I request you to kindly give me the feedback. I see, I expect the feedback from you, because if not feedback from you, how can I understand that uh, whether you have understood or not? இப்போ பார்த்தீங்களா நான் வெதர் யூஸ் பண்ணேன்னு. See, அது which means நீங்க பண்ணும்போது தான் I will be really happy, because அவங்களுக்கு புரியுதுன்னும் போது I can good better. So fine. இப்போ அரௌண்ட் பார்த்தீங்கன்னா டைம் யூஸ் பண்ணுறோம். We use it for time. Time எங்கே யூஸ் பண்ணணும்னா பர்டிகுலர் டைம் யூஸ் பண்ணால் எப்பவுமே அட்டு தான் யூஸ் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அரௌண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு இல்லாமல் ஒரு குத்து மதிப்பா தெளிவில்லாத நேரம். ஒரு பத்து மணிக்கு இருக்கும், பதினோரு மணிக்கு இருக்கும், ஸோ அவங்க ரெண்டு மணி இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லும்போது அரௌண்ட் யூஸ் பண்ணிடலாம். Around. Then I saw him around four P M. I saw him at four P M. Among and amidst. இப்போ அரௌண்ட் பிளேஸ்ல கொண்டு வர்றது எப்படி அண்ட் அமாங் இவங்களெல்லாம் எப்படி கொண்டு வருது? ஸோ அரௌண்ட் பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா சுற்றிலும். Example, so they are around me. அவங்க என்னை சுற்றிலும் இருக்காங்க. அரௌண்ட் சுற்றிலும். எங்கெங்கெல்லாம் நீங்க சுற்றிலும் ஒரு வார்த்தை சொல்றீங்களோ அங்கெல்லாம் வந்து நீங்க அரௌண்ட் யூஸ் பண்ணிக்கலாம்.
Around. So இப்போ they are around me. So they are around me. அவங்க எனக்கு என்னை சுத்திலும் இருக்காங்க. Then among, among and amidst. So I am among, I am among them. நான் அவங்களுக்கு மத்தியில இருக்கேன். இப்போ தேக்கு அந்த தெம்முக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. You just say the answer. Kindly answer me. தேக்கும் and தெம்க்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? கைஸ் சொல். ம். தேக்கும் தெம்முக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? ஏன் நாம் அங்க தே கொண்டு வரோம், இங்க தெம் கொண்டு வரோம்? ஹலோ, தெம் தே நம்ம ஆல்ரெடி we have seen ப்ரிப்போசிஷன்ல வந்து பிளே நம்ம இந்த டேபிள் பார்த்தோம்ல, தே த தெம். தெம்னா அவர்களை. இப்போ அவர்கள் அப்படியே ஆயிடும். I am I am among them, அவர்களுக்கு மத்தியில் அப்படின்னா நம்ம தெம் தான் யூஸ் பண்ணணும். அந்த ரூல்ஸ் தான் நமக்கு தெரியணும். Because இப்போ நமக்கு எழுதும்போது, இப்போ பேசும் பொழுது இந்த வார்த்தையை நம்ம எப்படி சொல்லணும் சொல்லுங்க பார்க்கலாம். நேற்றுக்கு தான் பார்த்தோம், I think so. எழுதும் போது பேசும் பொழுதுன்னு சொல்லணும்னா எப்படி யூஸ் பண்ணணும்? ம் சொல்லுங்க guys. Aha, while, while speaking, while reading, while use பண்ணணும். So while is very important. ஓகேவா? ஸோ while use பண்ணுங்க. While is very very important. While speaking, while asking question. இப்போ சி எஸ்டர்டே நம்ம பார்த்தோம். ஸோ எம்டி கிட்ட பேசும்போது ஸோ கை க- கையெல்லாம் ஆட்டாத. While speaking with M D, so don't shake hands. So அதெல்லாம் கையை காலாட்டாத, எதிர்த்து கேள்வி கேட்காத. Don't ask question while speaking with M D, while M D speaking, while M D speaking அப்படியெல்லாம் சொல்லும்போது, எம்டி பேசும்போது இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டுட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? செகண்ட், இப்போ நீங்கள் வென் வந்ததால I just go for the when. When எப்படி யூஸ் பண்ணணும்? It is also conjunction, you know that very well. So பொழுது எப்போன்னு நம்ம கொஸ்டின் ரைஸ் பண்ணும்போது எப்போன்னு கொஸ்டின் கொஸ்டின் ஆகும். இதுல வந்து கன்ஜெக்ஷன் ஆகும். சி இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இஃப், தோ, when, unless இந்த நாலு நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த நாலு பேரை எப்படி யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, I am sure about that you can easily speak.
So when வந்து பொழுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணலாம், பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணலாம், ஈவன் ஃபியூச்சர். ஸோ இப்போ இது எப்படி கொண்டு வருது? நீ போகும் பொழுது, நீ வரும் பொழுது, நீ பார்க்கும் பொழுது, நீ அப்படிலாம் சொல்லும்போது when use பண்ணணும். இப்போ பாருங்க, இப்போ இதே தானே நம்ம நேத்து சொன்னோம், பார்க்கும் பொழுது, இப்போ வண்டி ஓட்டும் பொழுது. அப்படி நம்ம இதை இது எப்படி சொல்லணும்னா, ஒரு ஆக்ஷன் செய்யும் பொழுது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம when use பண்ணவே கூடாது, வைல் யூஸ் பண்ணணும். அப்போ நம்ம வைல் யூஸ் பண்றதுக்கான ரீசன் என்னன்னா, what is the reason for using while there? It's very clear and simple also. இப்போ ஒரு ஆக்ஷனை ரிலேட்டட் பண்ணி சமைக்கும் பொழுது எந்த ஒரு சப்ஜெக்டே மீன் பண்ணாம சொல்றோம், எந்த ஒரு சப்ஜெக்டையும் இண்டிகேட் பண்ணாம. So we don't mention any subject there. For this we have to take a while. சமைக்கும் பொழுது இங்க எங்கேயாச்சும் நீங்க இந்த சப்ஜெக்டை கொண்டு வரீங்களா? இல்ல. ஸோ அப்போ அது போல டைம்ல வைல் தான் யூஸ் பண்ணணும். இது எப்போ யூஸ் பண்ணணும்? இப்போ பாருங்க, when you cook ப்ரெசன்ட்ல யூஸ் பண்றோம். When you cook, நீ சமைக்கும் பொழுது. இப்போ இங்க வந்து வைல் குக்கிங்கை மேட்ச் பண்ணி பாருங்க. வைல் குக்கிங் சொல்லும் போது சமைக்கும் பொழுது, இது யார் சமைக்கும் பொழுது நம்ம சொல்லவே இல்லையே. Understand that? Hello, are you there guys? It's clear. இப்போ யார் செய்யறாங்கன்னு சொல்லாம நீங்க யாருக்காகன்னு சொல்லும் போது சொல்றீங்கன்னா நீங்க வந்து வைல் தான் யூஸ் பண்ணணும். When use பண்ணீங்கன்னா நீங்க பர்டிகுலரா வந்து அந்த பர்சன் அந்த ஆக்ஷனை செய்யும் பொழுதுன்னு ஆயிடும். Example, when you cook, when you cook, நீ சமைக்கும் பொழுது. ஸோ அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ when you cook, நீ சமைக்கும் பொழுது. ஸோ இப்போ இதை அப்படியே விட்டுறக்கூடாது. இது வந்து அப்படியே விட்டோம்னா மீனிங் வரவே வராது. நான் ஏற்கனவே சொன்ன இஃப் தோலாம் வந்து சபார்டினேட் கிளாஸ். ஸோ அப்போ இது கூட வரணும்னா ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸை நீங்க கொண்டு வரணும். When you cook, so close the door. சமைக்கும் பொழுது கதவு கதவை மூடிடு. இப்போ பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம் when you go, when you go out, நீங்க வெளியே போகும்போது close all the door, close all the doors, எல்லா கதவையும் மூடிட்டு போ. சொல்லுமா இல்லையா? When you move, when you move, நீங்க கிளம்பும் பொழுது சொல்லுவோம்ல, when you move, when you move turn off the fan, turn off the fan இல்ல put off. இப்போ பார்த்தீங்கன்னா sorry, put up, put up use பண்ணணும். புட் அப், புட் அப்னா தள்ளி போடுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து ஃபிரேசல் வேர்பு. இதை நான் இன்னும் என்ன சொல்றது, போக போக இதை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு put up, put up the chair. இப்போ sorry, put up the fan. Put off சொன்னீங்கன்னா தள்ளி போடு. Put off. So I put off my plan. So put வந்து present, past and past participle மூணுத்துலேயே ஒரே மாதிரி இருக்கிற verb. Why understand that? எப்படி put up and put off use பண்ணணும் தெரியுதுங்களா? Put off, put off. Guys, கிளியரா? இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் புரியுதா? Hello, are you there? Guys, are you there? Guys, what happened to you all? Hmm, are you there? Then why are you? Okay, fine. இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, ஸ்டூடெண்ட் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணாதப்போ லைட்ல ஆஃப் பண்ணி வச்சிடுங்க. இப்போ நம்ம இந்த பொழுது அப்படின்னு வரும்போது நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. We have two option. First one is while, அது அட்வைஸ் ஓரியன்ட், ஓகேங்களா? Second one is action orient. It's not a advice. இப்போ நான் என்ன சொல்றேன், ஸ்டூடெண்ட் யூஸ் பண்ணாதப்போ இது ஆக்ஷன் ஓரியன்ட். அப்ப யாரு நம்ம மென்ஷன் பண்றோம்ல, இப்படி வச்சுப்போம், சப்ஜெக்ட் ஓரியன்ட் அப்படின்னா when, subject இல்லாதப்போ while. Understand? If not subject take while, if subject take when. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இப்போ இதை பேஸ் பண்ணி சொல்லுங்க. நம்ம நிறைய இப்போ இன்னைக்கே பார்த்துருக்கோம். So when my when my mom cooks, sorry I forgot, when my mom cooks she wears cotton dress. இப்போ இதை சொல்லுங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணாதப்போ லைட்லாம் ஆஃப் பண்ணி வைங்க. Very easy. எப்படி கொண்டு வரணும்? இது வந்து நெகட்டிவ்ல ஸ்டார்ட் ஆகுது, பாசிட்டிவா முடிக்கணும். ஓகேவா? பாசிட்டிவ்ல ஸ்டார்ட் ஆகுது, பாசிட்டிவா முடிக்கணும், அது பிரச்சனையே இல்லை. நமக்கு தேவை இது வந்து ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ், சப்ஜெக்ட் ஓரியன்ட். எப்படி சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க கைஸ்? சொல்லுங்க. சரி, நீங்க தயங்க தயங்காதீங்க, கரெக்டா சொல்லுங்க, ஈஸியா சொல்லலாம். எப்படி? When students when student don't use, turn off all light. So student வந்து யூஸ் பண்ணாதப்போ லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடுங்க. ஸோ இப்போ ஒ- ஒரு தடவை இதை ரீகேப் பண்றேன் பாருங்க. You just have a look. இப்போ வென்னுக்கும் வைல்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு? ஸோ இப்போ அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொன்றையும் பிரிச்சுக்கணும். இப்போ இன்னைக்கு பார்த்தது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்போசிஷன் பார்த்தோம். அரவுண்டு பார்த்தீங்கன்னா டைம்க்காக யூஸ் பண்ணுறோம். அதே போல் பிளேஸ்க்கும் யூஸ் பண்ணோம். I saw him around four P M. ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறீங்க. அமாங்னா மத்தியில். So they are around me. அரவுண்டுக்கு வந்து பிளேஸில் வந்து சுற்றிலும் வரும். அமாங் வந்து மத்தியில். I am among them. இப்போ they are around me, அவங்க என்னை சுற்றிலும் இருக்காங்க, நான் அவங்க நடுப்புற இருக்கேன். லைக்வைஸ் இப்போ when, so while, வைல் வந்து பார்த்தீங்கன்னா வைல் பக்கத்தில் வேர்ப் ஐஎன்ஜியில் கொண்டு வரணும். அது பக்கத்தில் வந்து சப்ஜெக்ட் வரவே கூடாது. வென்னுக்கும் வைலுக்கும் ஒரே மீனிங் தான். பொழுது, when you cook, when you speak. அப்போ இது ஒரு இன்கம்ப்ளீட்டடாக இருக்கும். இது சப்பார்டினேட் கிளாஸ். அப்போ மெயின் கிளாஸ் வச்சு முடிக்கணும். When you cook, use cotton dress. When you cook, close. When you when you go out, close all the doors. வெளியே போகும்போது எல்லா டோரும் க்ளோஸ் பண்ணு. So when you move, turn off the fan. So put off, off பண்ணு. புட் ஆஃப் வந்து ஒதுக்கி வை, தள்ளி போடு, அப்படி கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? When you meet him, நீ அவனை பார்க்கும் பொழுது. When dad comes, சிங்குலர்னா கட்டாயமாக சேர்க்கணும். When they go, அவர்கள் போகும்பொழுது. When I ask, he doesn't tell. நான் கேட்கும் பொழுது அவன் சொல்லவே மாட்றான். When I drive, I don't use mobile phone. So நான் வந்து வண்டி ஓட்டும் போது ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன். I don't so drink coffee. I drink coffee. அப்போ டோன்ட் வந்து சிங்குலருக்கு வராது, ப்ளூரலுக்கு தான் வரும். சிங்குலர் வந்து டசின்டாக வரும். When my when my mum cooks, so I don't go anywhere. எங்கள் அம்மா சமைக்கும் பொழுது நான் எங்கேயுமே போக மாட்டேன். When my mum cooks, she wears cotton dress. So when my mum takes class, she doesn't allow late comer. அப்போ ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ், ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ். ஸோ ரெண்டுமே பாசிட்டிவ், ரெண்டுமே நெகட்டிவ் வராது. ஓகேங்களா? ரெண்டுமே பாசிட்டிவ் வரும், ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் தான் வரும். இல்லை நெகட்டிவ் பாசிட்டிவ் வரும், பட் ரெண்டுமே நெகட்டிவ் வராது, மீனிங்கும் அது போல வராது. ஓகேங்களா? So when she doesn't ask, I give. அவ கேட்காதப்ப நான் அவனுக்கு கொடுக்குறேன். When students don't use, turn off all light. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எனக்கு இன்னைக்கு some I need some what to say examples. Okay, by by today kindly send me with five example. Thank you.